Hi friends, welcome to Deep Dive Daily YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மத்தி மீன் எப்படி ஈஸியாக கழுவலான்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து மத்தி மீன் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அது வந்து கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டிங்கன்னா கழுவுற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். செதில் எல்லாமே ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ வந்து நல்லா கத்தி வச்சு நல்லா சுரண்டி எடுத்துட்டு உள்ளே அந்த தலையை கிள்ளி எடுத்திங்கன்னா அந்த குடல் பகுதி எல்லாமே வெளியில் நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ வந்து வால் பகுதி கட் பண்ணிவிட்டு சைடில் வந்து வின்ஸ் இருக்கும், அதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து அவ்வளோதான். அது அடுத்தது இன்னொரு தண்ணியில் அப்படி போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த ரெண்டாவது தண்ணியில் போட்டுருங்க. இதே மாதிரி எல்லா மீனையும் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கிருவோம். இன்னொரு தண்ணியில் போட்டுக்கோங்க நீங்கள். அடுத்தது வந்து நம்ம ரெண்டாவது தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். அதையுமே எடுத்து இந்த சைடில் வந்து கருப்பாக இருக்கும், அதை கையிலையே க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம கத்தி வச்சு எடுக்க முடியாது, கையிலே க்ளீன் பண்ண. அதோடய நம்ம போட்டு குழம்பு வச்சோம்னா குழம்பு கசக்க ஆரம்பிச்சிடும், டேஸ்ட் இருக்காது. நடு கொண்டு வந்து இன்னொரு குடல் மாதிரி இருக்கும், அதையும் கை விரல்லே அப்படி எடுத்துருங்க, கத்தியில் எடுக்க முடியாது. பிறகு சைட்ல எல்லாம் வந்து நீங்கள் நல்லா கையில் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அடுத்தது இதே மாதிரி எல்லா மீனையும் கழுவி மூணாவது தண்ணியில் நம்ம போட்டுக்கிறோம். அடுத்தது வந்து நம்ம மூணாவது தண்ணியிலையும் போட்டோம். போட்டு அதையுமே நல்லா அலசிக்கலாம். உங்கள் மஞ்சத்தூள் போட்டு கழுவுணுன்னா கழுவிக்கோங்க. ஏன்னா இது வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவுனாலுமே அந்த வாசனை வந்து போகாது. நல்லா டேஸ்ட்டான குழம்பு வச்சுக்கலாம், வறுத்துக்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து வறுக்கிறது குழம்பு வைக்கிறது ரெண்டுமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். தண்ணியெல்லாம் இப்போ அலசி எடுத்துகிட்டு மூணாவது தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம போட்டுக்கிறோம். அவ்வளோதான் வேலை, மீன் கழுவுற வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.